விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
வணக்கம். பாடப்புத்தகத்தில் நடிகை தமன்னா இடம்பெற்றதால் பெற்றோர்கள் கடும் எதிர்ப்பினை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். இந்தியாவில் தனியார் பாடசாலை ஒன்றின் 7ஆம் தர பாடப்புத்தகத்தில் நடிகை தமன்னா பற்றிய பாடம் உள்வாங்கப்பட்டிருக்கிறது. இதற்கு மாணவர்களின் பெற்றோர் கடும் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள். அந்த பாடப்புத்தகத்தில் சிந்தி மொழி பேசும் மக்களின் கலாச்சாரத்தை விளக்கும் வகையிலான பாடம் இணைக்கப்பட்டிருக்கிறது. அதில் ஹிந்தி நடிகர் ரன்வீர் சிங் மற்றும் நடிகை தமன்னா ஆகியோர் பற்றிய குறிப்புகள் இடம்பெற்றிருக்கின்றன. இது குறித்து தகவல் அறிந்த பெற்றோர் தமன்னா பற்றிய பாடம் தொடர்பாக பாடசாலையின் வாட்ஸ்அப் குழுவில் கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். அதற்கு முறையான பதில் கிடைக்காமையினால் பாடசாலையின் அதிபரை சந்தித்து விளக்கம் கேட்டிருக்கிறார்கள். அதற்கு பாடசாலை நிர்வாகத்தின் தரப்பிலிருந்து சரியான விளக்கம் வழங்கப்படவில்லை. இதனால் அதிருப்தி அடைந்த பெற்றோர் கர்நாடக கல்வி பணியகத்தில் முறைப்பாடு அளித்திருக்கிறார்கள். சில பெற்றோர் தமன்னா பற்றிய பாடத்தை நீக்காவிட்டால் குறித்த தனியார் பாடசாலையிலிருந்து தங்களது பிள்ளைகளை வேறு பாடசாலைக்கு மாற்றப்போவதாக எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். ஆசிரியர் சேவையை அத்தியாவசிய சேவையாக அறிவிக்க முடியாது என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆசிரியர் சேவையை அத்தியாவசிய சேவையாக பிரகடனப்படுத்த முடியாது என கொழும்பு பல்கலைக்கழகத்தின் சட்டப்பீட பேராசிரியர் ஏ. சர்வேஸ்வரன் தெரிவித்திருக்கிறார். பணிப்புறக்கணிப்பு தொடருமாக இருந்தால் ஆசிரியர் சேவையை அத்தியாவசிய சேவையாக அறிவிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என ஜனாதிபதி நேற்றைய தினம் எச்சரிக்கை விடுத்திருந்தார். இந்த விடயம் தொடர்பிலான சட்ட விளக்கத்தை அறிந்து கொள்ளும் நோக்கில் எமது செய்திச் சேவை கொழும்பு பல்கலைக்கழகத்தின் சட்டப்பீட பேராசிரியர் ஏ. சர்வேஸ்வரனை தொடர்பு கொண்டு வினவிய போதே அவர் இதனை தெரிவித்திருக்கிறார். கொழும்பின் பல பகுதிகளில் 15 மணித்தியாளர் நீர்வெட்டு அமல்படுத்தப்பட இருக்கிறது. அம்பத்தலை நீர் சுத்திகரிப்பு நிலையத்தில் முன்னெடுக்கப்படவுள்ள திருத்தப் பணிகள் காரணமாக கொழும்பின் சில பகுதிகளில் நாளை 15 மணி நேர நீர் விநியோக தடை அமல்படுத்தப்பட இருக்கிறது. தேசிய நீர் வழங்கல் மற்றும் வடியாளமைப்பு சபை வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதன்படி கொழும்பு, தெஹிவளை, கோட்டை, கடுவெல மாநகர சபைக்குட்பட்ட பகுதிகள், மகரகம, புரலஸ்கமுவ, கொலன்னாவ நகர சபை பகுதிகள், கொட்டிகாவத்தை, முல்லேரியா பிரதேச சபைக்குட்பட்ட பகுதிகளில் இவ்வாறு நீர் விநியோக தடை அமல்படுத்தப்பட இருக்கிறது. குறித்த பகுதிகளில் நாளை காலை 9 மணி முதல் நள்ளிரவு 12 மணி வரை நீர் விநியோகம் தடைப்படும் என தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடியாளமைப்பு சபை குறிப்பிட்டிருக்கிறது. இவைதான் நாங்கள் சில முக்கியமான செய்திகள். தொடர்பாக மேலதிகமாக அறிந்து கொள்ள Sooriyan வானொலி கேளுங்கள். எங்கள் சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். வணக்கம்.